ஆனால் உறவு, இந்த காதல் வருது, இடையில வருதுன்றதெல்லாம் ரொம்ப சி எங்கேயோ சொல்றது. அதெல்லாம் ஒரு இப்ப நண்பனுக்கும் நண்பனுக்கு இடையில இன்னொரு காதலி வந்துட்டா, ஒரு பொண்ணு வந்துட்டா நட்பு கெட்டு போகுன்றாங்க. எனக்கு என்னவோ அந்த நம்பிக்கை இல்லை. ஏன்னா அந்த பொண்ணுக்கும் ஒரு தோழி இருப்பாள்ல, எதுக்காக ஒரு ஆளுக்கு சண்டை போடணும்? ஒரு ஜாங்கிரி ஒரு பூங்கிரின்னு போக வேண்டியதானே. அங்க ஒரு பொண்ணு இருக்கும்லையா, டேய் மாப்பிள்ள இது பரவாயில்லடா, உனக்கு இது எனக்கு இதுட்டு போகலாம் இல்ல. அதெல்லாம் வச்சு நம்ம தகராறு பண்ண முடியாது. நட்பு என்பது ரொம்ப சின்ன வயசுல இருந்தே மனசுக்குள்ள தோன்றுகிற ஏதோ ஒரு உணர்வுங்க. வகுப்புல நாற்பது பசங்க இருந்தாலும் ஒருத்தன் கூட மட்டும் நெருக்கமான நட்பு எப்படி இருக்கு? எனக்கு அது அதை நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு. நான் படிக்கும்போது ஒரு ஆமோஸ்னு ஒரு பையன் என் கூட படித்தான். நல்ல மோட்டா ஆளு, பெரியது. அவங்க ஃபேமிலியே இந்த பாடி பில்டர்ஸ். நான் ரொம்ப ஒல்லியா இருப்பேன் அப்போ. வகுப்புல எப்போவாவது நான் பாட புத்தகம் கொண்டு வரலன்னா அவன் என்ன பண்ணுவான்னா, ஏன்னா வாத்தியார் அப்பெல்லாம் அடிப்பாரு, ஏன்டா நோட்டு கொண்டு வரல, ஏன்டா புக்கு கொண்டு வரலன்னு. அவன் புஸ்தகத்தை அப்படி தள்ளி விடுவான் என்கிட்ட. தள்ளி விட்டு சொல்லுவான், டே இந்த உடம்பு எந்த அடியும் தாங்கும்டா, நீ தாங்க மாட்டடா, வச்சுக்கடா புஸ்தகம்னுவான். எனக்கு இன்னும் அந்த காட்சி நினைவில் இருக்கு. இன்னைக்கு அந்த பையன் உயிரோட இல்லை. அவன் அப்படி நிற்பான். அவர் அடிக்கும்போது இப்படி பார்ப்பான், ஃபூ அப்படின்னு போவான். என்ன தோணுச்சு எனக்கு அவனுக்கு என்ன உறவு? ஒண்ணுமே கிடையாது. ஆனா நான் அடி வாங்க கூடாதுன்னு எங்க அம்மா அழலாம், என் நண்பன் அழுகிறான் பாருங்க, அதை விட சிறந்தது எதுவுமே கிடையாது இல்லையா? அதான் நட்பு. ஓடி வந்து நிற்பான். இன்னைக்கு உங்க எல்லார்ட்டையும் கேட்கிறேன், உங்க வீட்டு விசேஷங்களை எண்ணி பாருங்க. ஒரு ஒரு சின்ன எண்ணிக்கை போடுங்க. வந்தவங்கள உறவு அதிகமா நட்பு அதிகமானு. எனக்கு என்னவோ நட்பு தான் அதிகமாக இருக்கும். உங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல வர்றது பூரா ஃப்ரெண்ட்ஸு தான். வருவான், ஜாலியா இருப்பான், பேசுவான், விஷயத்தை கலகலப்பாக்குவான். ஆனா ஒரே ஒரு உறவு வந்து உட்காந்துச்சுன்னு வைங்க, போட்டிருக்கிற நகையெல்லாம் ஒரிஜினல் இல்லையா, டூப்ளிகேட்டா, பூ இது ஒரு கல்யாணம் அப்படின்னு போட்டு விட்டு போயிடுவான். அப்படின்னா ஒரு விஷயத்தை கெடுக்கவும் உறவால் முடிகிறது. உறவுகள் இன்னைக்கு பணத்தின் பின்னால் போகிறது. அந்த தம்பி ரொம்ப நல்லா சொன்னார், டே மக்கா, பட்டிமன்றத்துக்காக கூட பணத்துக்கு பேசாதடா, பாசத்துக்காக பேசின அழுத ஒரு சித்தியை பத்தி கருணாநிதி சொன்னார் பாருங்க. நிஜமாவே எனக்கு அந்த காட்சி கண் முன்னால் வந்தது. அப்படித்தானே இருந்தார்கள். உண்மையில சொல்றேன், வறுமை காலங்களில் உறவு நெருக்கமாக இருக்கிறது, வசதி வரும்போது உறவு தள்ளி போகிறது என்பதுதான் உலக உண்மை.
நட்பு அணி ரொம்ப சிறப்பாக நிறைவு செய்திருக்கிறது. அதுல பாரதி மேடம் வந்து எங்க தலைவர், எங்க பட்டிமன்றங்களுக்கு பிதாமகர் பேராசிரியர் தமிழறிஞர் சாலமன் பாப்பையா பிள்ளைக்கு பேர் வைத்த கதையை சொல்லி என்னை நெருக்கடிக்குள்ளாக்கிட்டாங்க. அவரே சொல்லியிருக்காரு, நீ என்ன, வடிவேல் சொல்வார்ல, அதெல்லாம் அவரே சொல்லிட்டாரு, நீ என்ன அப்படின்ற மாதிரி நம்மளை மாட்டி விட்டாங்க. இந்த அணி வேறு ரூபத்துல வந்து நிக்குது. உறவா நட்பா, எது வாழ்வில் நம்மோது எப்போதும் துணை நிற்கிறது? இதுதான் கேள்வி. நட்பை பத்தி சொன்னதுல ரொம்ப நல்ல விஷயம் உண்டு. அதியமான் அவ்வை நட்பை பத்தி பாரதி மேடம் சொன்னாங்க. மகாபாரதத்துல துரியோதனன் கர்ணன் நட்பு ரொம்ப பேசப்படும். துரியோதனனுக்கு கர்ணனுக்கும் இருந்த நட்பு, துரியோதனன் மனைவி பானுமதியோடு விளையாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல அந்த முத்து மாலையை இழு பிடித்து இழுத்து அது சிதறுகிற போது கூட அதை பார்த்து விட்டு அருகில் வந்த துரியோதனன் கோபப்படலை, சந்தேகப்படலை, எடுக்கவோ கோக்கவோ என்று கேட்டான் என்றால் நட்பின் மீது, நண்பனின் மீது எவ்வளவு ஆழமான நம்பிக்கை வைத்திருக்கிறார் பாருங்க. பட்டிமன்றத்துக்கு பெல்லு நாங்க அடிப்போம், அப்ப காத்தே அடிக்குது பார்த்தீங்களா? நான் என் சட்டையை கழட்டும்னு நினைச்சு அது மேடையவே கழட்டுது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம். நட்பு என்பது உயிரோட்டமானதுங்க. இவங்க சொன்னதுல சுருக்கம் என்னன்னா, நம் மனத்தின் அந்தரங்கங்களை, ரகசியங்களை யாரிடமாவது சொல்ல முடியும் என்றால் அது நண்பன் ஒருவன் தான் என்று சொன்னது நூறு சதவீதம் உண்மை. எது உங்களுக்கு ஒத்து வருதோ அதுக்கெல்லாம் கைதட்டி வைங்க, அப்பதான் சீக்கிரம் முடிக்க முடியும். கலைஞர் அவர்கள் வாழ்க்கையை பற்றி திரும்ப திரும்ப சொன்னாங்க. அவர் முரசொலியை தொடங்கி நடத்திய காலத்துல தலை சுமையாக அதை சுமந்து போனவர்கள் கலைஞர் அவர்களும் தென்னன் அவர்களும் தான். தென்னன் அவ்வளவு சிறந்த நண்பர். தலை சுமையாக முரசொலியை கொண்டு போய் பல இடங்களுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்திருக்கிறார். வாழ்நாள் முழுக்க கூட வந்திருக்கிறார். இது ரொம்ப முக்கியமானது. கலைஞர் அவர்கள் எஸ்எஸ்எல்சி தேர்வில் ஃபெயில் ஆகி வீட்டை விட்டு கிளம்பி போய் நடுராத்திரியில கிளம்பி வீட்டில் திட்டுவாங்களேன்ட்டு பயந்து போன போது தேடி போனவர் தென்னன். தேடி போனது, இப்ப சொன்னாங்களே யார் தேடி போவான்னு, தேடி போனவர் தென்னன். இவர் எங்கே இருக்கிறார் என்று தெரிந்து கொண்டு அவரும் கலைஞர் அவர்களும் சின்னதா ஒரு மினி டிராமா போட்டாங்க. அதாவது பட்டாளத்துக்கு போறேன்னு சொல்லி இவர் போனார். ஆனால் நான் தான் அவர் மனசை மாற்றி பேசி கூட்டி கொண்டு வந்து விட்டேன்னு வீட்டில் வந்து ஒரு பொய்யை சொல்லி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அழுது, நீ பட்டாளத்துக்கெல்லாம் போவேணாம்ப்பா, பாஸ் ஆகவும் வேணாம், பிள்ளையா மட்டும் வீட்டில் இருன்னு சொல்ல வைத்தது ஒரு தென்னன் என்கிற நண்பர்.
இது ஒரு பழைய கதை. இது நெஞ்சுக்கு நீதி படிச்சீங்கன்னா அந்த கதையெல்லாம் தெரியும். நட்பு என்பது உயிரோட்டமானது. ஆனால் இன்றைக்கு எனக்கெல்லாம் வருத்தம் உண்டு. நண்பர்கள் ரெண்டு பேர் உட்கார்ந்து பேசினா கூட முகம் பார்த்து பேசாமல் ரெண்டு பேரும் அவரவர் மொபைலில் பேசி கொண்டிருக்கிறார்கள். நட்பில் கூட எங்கேயோ குறை இருக்கிறது. ஆனால் உறவு, இந்த காதல் வருது, இடையில வருதுன்றதெல்லாம் ரொம்ப சி எங்கேயோ சொல்றது. அதெல்லாம் ஒரு இப்ப நண்பனுக்கும் நண்பனுக்கு இடையில இன்னொரு காதலி வந்துட்டா, ஒரு பொண்ணு வந்துட்டா நட்பு கெட்டு போகும்ன்றாங்க. எனக்கு என்னவோ அந்த நம்பிக்கை இல்லை. ஏன்னா அந்த பொண்ணுக்கும் ஒரு தோழி இருப்பாள்ல, எதுக்காக ஒரு ஆளுக்கு சண்டை போடணும்? ஒரு ஜாங்கிரி ஒரு பூங்கிரின்னு போக வேண்டியதானே. அங்க ஒரு பொண்ணு இருக்கும்லையா, டேய் மாப்பிள்ள இது பரவாயில்லடா, உனக்கு இது எனக்கு இதுட்டு போகலாம் இல்ல. அதெல்லாம் வச்சு நம்ம தகராறு பண்ண முடியாது. நட்பு என்பது ரொம்ப சின்ன வயசுல இருந்தே மனசுக்குள்ள தோன்றுகிற ஏதோ ஒரு உணர்வுங்க. வகுப்புல நாற்பது பசங்க இருந்தாலும் ஒருத்தன் கூட மட்டும் நெருக்கமான நட்பு எப்படி இருக்கு? எனக்கு அது அதை நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு. நான் படிக்கும்போது ஒரு ஆமோஸ்னு ஒரு பையன் என் கூட படிச்சான். நல்ல மோட்டா ஆளு, பெரியது. அவங்க ஃபேமிலியே இந்த பாடி பில்டர்ஸ். நான் ரொம்ப ஒல்லியா இருப்பேன் அப்போ. வகுப்புல எப்போவாவது நான் பாட புத்தகம் கொண்டு வரலன்னா அவன் என்ன பண்ணுவான்னா, ஏன்னா வாத்தியார் அப்பெல்லாம் அடிப்பாரு, ஏன்டா நோட்டு கொண்டு வரல, ஏன்டா புக்கு கொண்டு வரலன்னு. அவன் புஸ்தகத்தை அப்படி தள்ளி விடுவான் என்கிட்ட. தள்ளி விட்டு சொல்லுவான், டே இந்த உடம்பு எந்த அடியும் தாங்கும்டா, நீ தாங்க மாட்டடா, வச்சுக்கடா புஸ்தகம்னுவான். எனக்கு இன்னும் அந்த காட்சி நினைவில் இருக்கு. இன்னைக்கு அந்த பையன் உயிரோட இல்லை. அவன் அப்படி நிற்பான். அவர் அடிக்கும் போது இப்படி பார்ப்பான், ஃபூ அப்படின்னு போவான். என்ன தோணுச்சு எனக்கு அவனுக்கு என்ன உறவு? ஒண்ணுமே கிடையாது. ஆனா நான் அடி வாங்க கூடாதுன்னு எங்க அம்மா அழலாம், என் நண்பன் அழுகிறான் பாருங்க, அதை விட சிறந்தது எதுவுமே கிடையாது இல்லையா? அதான் நட்பு. ஓடி வந்து நிற்பான். இன்னைக்கு உங்க எல்லார்ட்டையும் கேட்கிறேன், உங்க வீட்டு விசேஷங்களை எண்ணி பாருங்க. ஒரு ஒரு சின்ன எண்ணிக்கை போடுங்க. வந்தவங்கள உறவு அதிகமா நட்பு அதிகமானு. எனக்கு என்னவோ நட்பு தான் அதிகமாக இருக்கும். உங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல வர்றது பூரா ஃப்ரெண்ட்ஸு தான். வருவான், ஜாலியா இருப்பான், பேசுவான், விஷயத்தை கலகலப்பாக்குவான். ஆனா ஒரே ஒரு உறவு வந்து உட்காந்துச்சுன்னு வைங்க, போட்டிருக்கிற நகையெல்லாம் ஒரிஜினல் இல்லையா, டூப்ளிகேட்டா, பூ இது ஒரு கல்யாணம் அப்படின்னு போட்டு விட்டு போயிடுவான். அப்படின்னா ஒரு விஷயத்தை கெடுக்கவும் உறவால் முடிகிறது. உறவுகள் இன்னைக்கு பணத்தின் பின்னால் போகிறது. அந்த தம்பி ரொம்ப நல்லா சொன்னார், டே மக்கா, பட்டிமன்றத்துக்காக கூட பணத்துக்கு பேசாதடா, பாசத்துக்காக பேசின அழுத ஒரு சித்தியை பத்தி கருணாநிதி சொன்னார் பாருங்க. நிஜமாவே எனக்கு அந்த காட்சி கண் முன்னால் வந்தது. அப்படித்தானே இருந்தார்கள். உண்மையில சொல்றேன், வறுமை காலங்களில் உறவு நெருக்கமாக இருக்கிறது, வசதி வரும்போது உறவு தள்ளி போகிறது என்பதுதான் உலக உண்மை. காசை பார்த்தோன்னே அவன் ஏன் கொடுக்க கூடாதுன்னு வருது. அப்படின்னா உறவா நட்பா எது நமக்கு எப்போதும் துணை நிற்கிறதுனா நட்பு பக்கம் கூடுதலா தானே அங்க தெரியுது. என்னங்க ஏங்க ஏதாவது சொல்லுங்க, காத்துல ஒண்ணுமே கேட்க எனக்கு அந்த பக்கம் அப்படியே போகணும்னு தோணலை. கலைஞர் அவர்கள் வாழ்க்கையை பத்தி பார்க்கும்போது, ஏன்னா நிறைய பேசுனதுனால அதுல இருந்து ஒன்று சொல்லிடுறேன். முத்துவேலர் ஐயா அவர்கள் கலைஞருக்கு இலக்கியங்கள் சொல்லி கொடுத்தார். நிறைய இலக்கியங்கள், இசை கற்றுக் கொடுத்தார். ஆனால் இவர் இசைக்கு வகுப்புக்கு போகல. ராமாயணம் பாரதம் எல்லாம் அவர் சொல்லி கொடுத்திருக்கிறார். தமிழ் இலக்கியங்களில் அவருக்கு, கலைஞர் அவர்களுக்கு ஈடுபாடு வந்ததற்கு பெரும் காரணம் அவரது தகப்பனாரிடம் அருகில் உட்கார்ந்து படித்தது முதல் விஷயம். இவர் ஒன்றும் பெரிய படிப்புல மேல வரலையேன்ற கவலை அவருக்கு இருந்தது. நாடகங்கள் எழுதி கூத்து நாடகம் என்று போவதின் மீது வருத்தம் இருந்தது. ஆனால் பின்னாளில் சினிமாவுக்கு வசனம் எழுதி இவர் ஒரு உலகறிந்த எழுத்தாளர் ஆனதுல தகப்பனுக்கு பெரும் பெருமிதம் இருந்தது. முதல் படம் ராஜகுமாரின்ற படத்துக்கு வசனம் எழுதுகிறார். அந்த ஊர் தியேட்டர்ல அது வருது, சினிமா டாக்கீஸ் அது. அப்போ அந்த படத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டார் திரு முத்துவேலர் அவர்கள். ஆனால் அப்போ அவருக்கு பார்வை மங்கி விட்டது. அந்த சினிமாவுக்கு போய் சினிமாவில முழுக்க உட்கார்ந்து அந்த படம் முழுக்க கேட்டார், பார்க்கவில்லை என்பதுதான் உண்மை. கேட்டு பெருமைப்பட்டார் மகனை பத்தி. கலைஞர் எழுதுகிறார், என் தகப்பன் திரைப்படத்துக்கு வந்து பார்க்கவில்லை, கேட்டார், ஒரு சினிமாவை கேட்டவர் என் தந்தை அப்படின்னு. அப்படின்னா ஒரு தகப்பனுக்கு எவ்வளவு பெரிய பெருமிதம் இருந்திருக்கும்ல. இது எல்லாத்துக்கும் மேல இடம் மாறலாம், நட்பு மாறும், ஆனால் நம்மோடையே கூடவே வந்து கூட நிற்பது எதுன்னு தேடுனீங்கன்னா அது உறவாகத்தான் இருக்கும். நாகப்பட்டினத்துல ஆட்சியராக இருக்கும்போது அவருக்கு நிறைய நண்பர்கள் இருந்திருப்பாங்க. அங்கிருந்து கடலூருக்கு வரும்போது இங்கேயும் நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஆனால் கூடவே வருவது அப்பா, அம்மா, மனைவி, பிள்ளைகள் என்கிற உறவுதான் துணை நிற்கும். நட்பு வரும், சந்தோஷப்படும், மகிழும், தோள் கொடுக்கும், தப்பு சொல்லல. ஆனா எப்போதும் வாழ்வில் உறுதுணையாக இருப்பது நம்ம உடம்பு துடிக்குதுல்ல, தானாடா விட்டாலும் தசை ஆடும்னு சொல்றான்ல, அது சகோதரனுக்கு தான்.
அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும்னு சொல்கிற அந்த திருக்குறள்ல அந்த ரொம்ப அன்பு மிக்கவர்கள் நம்மை பார்த்து நமக்கு ஒண்ணுன்னு வரும்போது கண்ணீர் விடுறாங்க பாருங்க. அது சுத்தி முத்தி பார்த்தா உங்க அம்மாவோ உங்க அக்காவோ உங்க தங்கையோ உங்கள் மகளோ மனைவியோவாகத்தான் இருக்கும். அவர்கள்தான் அருகிருந்து கரம் பிடித்து வழி நடத்தி தைரியம் சொல்லி வாழ்க்கை முழுக்க கூட வருகிறார்கள். நல்ல நட்பு தெய்வீகமானது, அதை பாராட்டுவோம். ஆனால் உறவு நம்மோடு இருப்பது, நம்மை போலவே இருப்பது, நமக்காகவே இருப்பது, நம் வாழ்விலும் நம் தாழ்விலும் கூடவே இருக்கிற உறவுதான் வாழ்வில் எப்போதும் உறுதுணையாக இருக்கிறது.
கொளற்கரிதாய்க் கொண்டகூர்த்தாகி அகத்தார் நிலைக்கெளிதாம் நீர தரண்முழுவ விளக்க உரை. பகைவரால் கைப்பற்ற முடியாததாய் தன்னிடம் உணவுப் பொருள் கொண்டதாய் உள்ளிருப்போர் நிலைத்திருப்பதற்கு எளிதாகிய தன்மை உடையது அரண். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல நாள் முற்றுகையிட்டாலும் பகைவரால் கைப்பற்ற முடியாதது ஆகி உள்ளிருப்பார்க்கு வேண்டிய உணவையும் உடையதாய் உள்ளிருப்போர் போரிட வாய்ப்பாகவும் இருப்பதே அரண். கலைஞர் விளக்க உரை. முற்றுகையிட்டு கைப்பற்ற முடியாமல் உள்ளே இருக்கும் படையினருக்கும் மக்களுக்கும் வேண்டிய உணவுட. கொளற்கரிதாய் கொண்டகூர்த்தாகி அகத்தார் நிலைக்கெளிதாம் நீர தரண்முழுவ விளக்க உரை. பகைவரால் கைப்பற்ற முடியாததாய் தன்னிடம் உணவுப் பொருள் கொண்டதாய் உள்ளிருப்போர் நிலைத்திருப்பதற்கு எளிதாகிய தன்மை உடையது அரண். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல நாள் முற்றுகையிட்டாலும் பகைவரால் கைப்பற்ற முடியாதது ஆகி உள்ளிருப்பார்க்கு வேண்டிய உணவையும் உடையதாய் உள்ளிருப்போர் போரிட வாய்ப்பாகவும் இருப்பதே அரண். கலைஞர் விளக்க உரை. முற்றுகையிட்டு கைப்பற்ற முடியாமல் உள்ளே இருக்கும் படையினருக்கும் மக்களுக்கும் வேண்டிய உணவுட. கொளற்கரிதாய் கொண்டகூர்த்தாகி அகத்தார் நிலைக்கெளிதாம் நீர தரண்முழுவ விளக்க உரை. பகைவரால் கைப்பற்ற முடியாததாய் தன்னிடம் உணவுப் பொருள் கொண்டதாய் உள்ளிருப்போர் நிலைத்திருப்பதற்கு எளிதாகிய தன்மை உடையது அரண். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல நாள் முற்றுகையிட்டாலும் பகைவரால் கைப்பற்ற முடியாதது ஆகி உள்ளிருப்பார்க்கு வேண்டிய உணவையும் உடையதாய் உள்ளிருப்போர் போரிட வாய்ப்பாகவும் இருப்பதே அரண். கலைஞர் விளக்க உரை. முற்றுகையிட்டு கைப்பற்ற முடியாமல் உள்ளே இருக்கும் படையினருக்கும் மக்களுக்கும் வேண்டிய உணவுட. கொளற்கரிதாய் கொண்டகூர்த்தாகி அகத்தார் நிலைக்கெளிதாம் நீர தரண்முழுவ விளக்க உரை. பகைவரால் கைப்பற்ற முடியாததாய் தன்னிடம் உணவுப் பொருள் கொண்டதாய் உள்ளிருப்போர் நிலைத்திருப்பதற்கு எளிதாகிய தன்மை உடையது அரண். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல நாள் முற்றுகையிட்டாலும் பகைவரால் கைப்பற்ற முடியாதது ஆகி உள்ளிருப்பார்க்கு வேண்டிய உணவையும் உடையதாய் உள்ளிருப்போர் போரிட வாய்ப்பாகவும் இருப்பதே அரண்.
கலைஞர் விளக்க உரை. முற்றுகையிட்டு கைப்பற்ற முடியாமல் உள்ளே இருக்கும் படையினருக்கும் மக்களுக்கும் வேண்டிய உணவுட கொளற்கரிதாய் கொண்ட கூர்த்தாகி அகத்தார் நிலைக்கெளிதாம் நீர தரன் முழுவ விளக்க உரை. பகைவரால் கைப்பற்ற முடியாததாய் தன்னிடம் உணவுப் பொருள் கொண்டதாய் உள்ளிருப்போர் நிலைத்திருப்பதற்கு எளிதாகிய தன்மை உடையது அரண். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல நாள் முற்றுகையிட்டாலும் பகைவரால் கைப்பற்ற முடியாதது ஆகி உள்ளிருப்பார்க்கு வேண்டிய உணவையும் உடையதாய் உள்ளிருப்போர் போரிட வாய்ப்பாகவும் இருப்பதே அரண். கலைஞர் விளக்க உரை. முற்றுகையிட்டு கைப்பற்ற முடியாமல் உள்ளே இருக்கும் படையினருக்கும் மக்களுக்கும் வேண்டிய உணவுட கொளற்கரிதாய் கொண்ட கூர்த்தாகி அகத்தார் நிலைக்கெளிதாம் நீர தரன் முழுவ விளக்க உரை. பகைவரால் கைப்பற்ற முடியாததாய் தன்னிடம் உணவுப் பொருள் கொண்டதாய் உள்ளிருப்போர் நிலைத்திருப்பதற்கு எளிதாகிய தன்மை உடையது அரண். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல நாள் முற்றுகையிட்டாலும் பகைவரால் கைப்பற்ற முடியாதது ஆகி உள்ளிருப்பார்க்கு வேண்டிய உணவையும் உடையதாய் உள்ளிருப்போர் போரிட வாய்ப்பாகவும் இருப்பதே அரண். கலைஞர் விளக்க உரை. முற்றுகையிட்டு கைப்பற்ற முடியாமல் உள்ளே இருக்கும் படையினருக்கும் மக்களுக்கும் வேண்டிய உணவுட கொளற்கரிதாய் கொண்ட கூர்த்தாகி அகத்தார் நிலைக்கெளிதாம் நீர தரன் முழுவ விளக்க உரை. பகைவரால் கைப்பற்ற முடியாததாய் தன்னிடம் உணவுப் பொருள் கொண்டதாய் உள்ளிருப்போர் நிலைத்திருப்பதற்கு எளிதாகிய தன்மை உடையது அரண். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல நாள் முற்றுகையிட்டாலும் பகைவரால் கைப்பற்ற முடியாதது ஆகி உள்ளிருப்பார்க்கு வேண்டிய உணவையும் உடையதாய் உள்ளிருப்போர் போரிட வாய்ப்பாகவும் இருப்பதே அரண். கலைஞர் விளக்க உரை. முற்றுகையிட்டு கைப்பற்ற முடியாமல் உள்ளே இருக்கும் படையினருக்கும் மக்களுக்கும் வேண்டிய உணவுட கொளற்கரிதாய் கொண்ட கூர்த்தாகி அகத்தார் நிலைக்கெளிதாம் நீர தரன் முழுவ விளக்க உரை. பகைவரால் கைப்பற்ற முடியாததாய் தன்னிடம் உணவுப் பொருள் கொண்டதாய் உள்ளிருப்போர் நிலைத்திருப்பதற்கு எளிதாகிய தன்மை உடையது அரண். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல நாள் முற்றுகையிட்டாலும் பகைவரால் கைப்பற்ற முடியாதது ஆகி உள்ளிருப்பார்க்கு வேண்டிய உணவையும் உடையதாய் உள்ளிருப்போர் போரிட வாய்ப்பாகவும் இருப்பதே அரண். கலைஞர் விளக்க உரை. முற்றுகையிட்டு கைப்பற்ற முடியாமல் உள்ளே இருக்கும் படையினருக்கும் மக்களுக்கும் வேண்டிய உணவுட கொளற்கரிதாய் கொண்ட கூர்த்தாகி அகத்தார் நிலைக்கெளிதாம் நீர தரன் முழுவ விளக்க உரை. பகைவரால் கைப்பற்ற முடியாததாய் தன்னிடம் உணவுப் பொருள் கொண்டதாய் உள்ளிருப்போர் நிலைத்திருப்பதற்கு எளிதாகிய தன்மை உடையது அரண். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல நாள் முற்றுகையிட்டாலும் பகைவரால் கைப்பற்ற முடியாதது ஆகி உள்ளிருப்பார்க்கு வேண்டிய உணவையும் உடையதாய் உள்ளிருப்போர் போரிட வாய்ப்பாகவும் இருப்பதே அரண்.
கலைஞர் விளக்க உரை. முற்றுகையிட்டு கைப்பற்ற முடியாமல் உள்ளே இருக்கும் படையினருக்கும் மக்களுக்கும் வேண்டிய உணவுட கொளற்கரிதாய் கொண்ட கூர்த்தாகி அகத்தார் நிலைக்கெளிதாம் நீர தரண்முழுவ விளக்க உரை. பகைவரால் கைப்பற்ற முடியாததாய் தன்னிடம் உணவுப் பொருள் கொண்டதாய் உள்ளிருப்போர் நிலைத்திருப்பதற்கு எளிதாகிய தன்மை உடையது அரண். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல நாள் முற்றுகையிட்டாலும் பகைவரால் கைப்பற்ற முடியாதது ஆகி உள்ளிருப்பார்க்கு வேண்டிய உணவையும் உடையதாய் உள்ளிருப்போர் போரிட வாய்ப்பாகவும் இருப்பதே அரண். கலைஞர் விளக்க உரை. முற்றுகையிட்டு கைப்பற்ற முடியாமல் உள்ளே இருக்கும் படையினருக்கும் மக்களுக்கும் வேண்டிய உணவுட.